3. பிராமண குமாரர்களின் தியாகம். கதை அமைப்பு. விக்ரமாதித்தன் வேதாளத்தை தூக்கிக் கொண்டு சென்றபோது வேதாளம் மூன்றாவது கதையை சொல்லத் தொடங்கியது. பூர்வ காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரே அழகில், ஒரே வயதில், ஆனால் வெவ்வேறு குணாதிசயங்களுடன் கூடிய 3 பிராமண இளைஞர்கள் இருந்தனர். 1. யோகி அல்லது தியானி. இவன் அறிவாளியாகவும் தியானம் மற்றும் யோகத்தில் வல்லவராகவும் இருந்தான். 2. வைத்தியன் அல்லது அறிஞன். இவன் வைத்திய அறிவிலும் கலைகளிலும் சிறந்து விளங்கினான். 3. போகி அல்லது இன்பவாதி. இவன் உலக இன்பங்களை அனுபவிப்பதில் விருப்பமுடையவனாகவும் செல்வச் செழிப்புடன் வாழ்பவனாகவும் இருந்தான். இந்த மூவருக்கும் ஒரே நேரத்தில் ஒரு நகரத்தில் வசித்த அளவற்ற அழகிய ஒரு கன்னிப்பெண்ணின் மீது காதல் வந்தது. அவளை அடைய அவர்கள் மூவரும் போட்டி போட்டனர். விபத்தும் தியாகங்களும். அந்த பெண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு நல்ல நாளில் எதிர்பாராத விதமாக அவள் கொடிய விஷம் தீண்டி மரணமடைந்தாள் அல்லது ஒரு விபத்தில் இறந்து போனாள். காதலி இறந்த செய்தி கேட்ட போகி, இவள் இல்லாத இந்த உலகம் எனக்கு தேவையில்லை என்று கூறி உடனடியாக தன்னுயிரை மாய்த்து கொண்டான். இரண்டாவதாக யோகி தன் யோக சக்தியால் அவளது உடலை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது என்று அறிந்தான். அதனால் அவன் தன் வாழ்நாள் முழுவதும் உள்ள யோக சக்தியையும் தான் திரட்டிய புண்ணியங்களையும் அவளது ஆன்மாவை உயிர்ப்பிக்க தியாகம் செய்து அவளை மீண்டும் உயிரோடு வரச் செய்தான். மூன்றாவதாக வைத்தியன் தன் மருத்துவ அறிவை பயன்படுத்தி உயிர் பெற்றெழுந்த அந்த பெண்ணின் உடலில் விஷத்தின் மிச்சமிருந்த பாதிப்பை நீக்கி அவளை பூரண நலமடையச் செய்தான். உயிர் பிழைத்த அந்த பெண் தன்னை உயிர்ப்பித்த இந்த மூவரில் யாரை மணம் முடிப்பது என்று அறியாமல் குழப்பமடைந்தாள். வேதாளத்தின் புதிர். கதையைச் சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து பின்வரும் புதிரை கேட்டது. மன்னனே, இந்த பெண் இவர்களுள் யாரை மணக்க வேண்டும்? தன் உயிரை துறந்தவனையா, யோக சக்தியை தியாகம் செய்து உயிர்ப்பித்தவனையா, அல்லது உடலின் பிணியைப் போக்கி முழுமைப்படுத்தியவனையா? நீ இந்த கேள்விக்கு சரியான விடை கூறியாக வேண்டும். இல்லாவிட்டால் உனது தலை வெடித்துவிடும். விக்ரமாதித்தனின் பதில். விக்ரமாதித்தன் புன்னகைத்து உறுதியான குரலில் இவ்வாறு பதிலளித்தார். அந்த பெண் யோகியைத்தான் மணக்க வேண்டும். விளக்கம். போகியின் தியாகம். தன் உயிரை மாய்த்துக் கொள்வது மிகப்பெரிய தியாகம் அல்ல. அது தன் அன்பின் மீதான தோல்வி அல்லது சுயநலம் சார்ந்த செயல். வைத்தியனின் தியாகம். வைத்தியன் பிணியை போக்கியது ஒரு சேவையே, அது அவனது மருத்துவ அறிவுக்கு உட்பட்டது. யோகியின் தியாகம். யோகி தன் வாழ்நாள் முழுவதும் திரட்டிய தவ வலிமையையும் புண்ணியத்தையும் முழுமையாக தியாகம் செய்து அவளது ஆன்மாவை மரணத்தின் பிடியிலிருந்து மீட்டான். இந்த தியாகம் மற்ற இருவரின் தியாகங்களை விட மிக உன்னதமானது மற்றும் விலைமதிப்பற்றது. ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக தன் ஆன்மீகச் செல்வத்தை தியாகம் செய்தது அவரது அன்பின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. கதை முடிவு. விக்ரமாதித்தனின் சரியான பதிலை கேட்டு வேதாளம் தன் இயல்புப்படி, அரசனே, நீ விடை சொல்லிவிட்டாய் என்று சிரித்தவாறே மரத்தை நோக்கி பறந்து சென்றது. விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்தை நோக்கி நடந்தார். இந்த கதை உண்மையான தியாகம் என்பது ஒருவர் விலைமதிப்பற்றதாக கருதும் ஒன்றை துறப்பது என்பதை வலியுறுத்துகிறது. இந்த கதையின் முடிவு இதுதான். விக்ரமாதித்தனும் வேதாளமும் மீண்டும் சந்திக்கும் அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.